ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜென்ரல் சயின்ஸில் நம்ம பார்க்க போகிறது வெப்பம் அப்படிங்கிற பாடம் தான். இந்த பாடம் எயித்து ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் லெசனாக இருக்குது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை புக்ஸில் இந்த லெசனை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஒரு பொருளிற்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அப்பொருளில் ஏற்படும் மாற்றம் என்ன? ஒரு பொருளுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது அப்பொருளில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னா, ஸோ அந்த பொருள் வந்து விரிவடையும். ஸோ வெப்பத்தை கொடுக்கும்போது அந்த பொருள் எப்போதுமே எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது என்ன ஆகும்னா அந்த பொருளில் வெப்பநிலை அப்படிங்கிறது உயரும், உயர்ந்தாதான் விரிவடையும். ஓகேங்களா? அடுத்தது அந்த பொருளோட நிலையில் மாற்றம் ஏற்படும், அந்த பொருளோட நிலையில் மாற்றம் ஏற்படும். ஸோ இவை அனைத்துமே நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு பொருளில் இருந்து வெப்ப ஆற்றலை எடுக்கும் போதோ அல்லது அப்பொருளுக்கு வெப்ப ஆற்றலை அளிக்கும் போது கீழ்காணும் இது நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், விளைவு ஒன்று, அப்பொருளானது ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றம் அடையும். விளைவு இரண்டில் எந்த மாற்றமும் நிகழாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இருக்க தான். ஓகேங்களா? நிலை மாற்றம் அடையும்னு இதுலேயே சொல்லியிருக்கோம். ஸோ நிலை வந்து மாறும், எந்த மாற்றமும் நிகழாது அப்படிங்கிற தப்பு. ஓகேங்களா? ஸோ விளைவு ஒன்று வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்தது, இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்று நிலைகளில் காணப்படுகின்ற ஒரே பொருள் எது? இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்று நிலைகளில் காணப்படுற ஒரே ஒரு பொருள் எது? ஆன்சர் நீர். ஓகேங்களா? ஸோ நீர் வந்து திண்மமாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்குது, வாயுவாகவும் இருக்குது. வெப்ப பரிமாற்றம் நடைபெறும் விதங்களில் இல்லாதது எது? வெப்ப பரிமாற்றம் நடைபெறும் விதங்களில் இல்லாதது எது? ஆன்சர் வெப்ப அதிர்வு. வெப்ப கடத்தல் நிகழ்வு எந்த பொருளில் நிகழ்கிறது? வெப்ப கடத்தல் நிகழ்வு எந்த பொருளில் நிகழ்கிறது? ஆன்சர் திண்ம பொருளில் நிகழுது. வெப்ப கடத்தல் நிகழ்வில் எது உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்று, தொடர்பில் உள்ள இரண்டு திடப்பொருட்கள் இடையே நிகழும் அப்படிங்கிறாங்க. கூற்று இரண்டில் ஒரு கடத்தின் இரண்டு முறை முறைகள் இடையே நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடத்தின் இரண்டு முனைகள், சாரி முறைகள் கிடையாது, முனைகள் இடையே நிகழ்கிறதா சொல்கிறாங்க. இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஓகேங்களா? இரண்டு முனைகளுக்கிட்டையும் நடைபெறும். ஓகேங்களா? சரியான கூற்றை தேர்வு செய்ய. கூற்று ஒன்று, அனைத்து உலோகங்களும் சிறந்த வெப்ப கடத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று இரண்டில் அனைத்து வெப்ப கடத்திகளும் உலோகங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் தான் சரி. ஓகேங்களா? அதாவது அனைத்து உலோகங்களும் சிறந்த வெப்ப கடத்தி தான். ஆனால் வெப்ப கடத்தி எல்லாமே உலோகங்கள்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அலோகங்கள்லையும் வெப்ப கடத்திகள் இருக்குது.
இக்லு எனப்படும் பனி வீடுகளில் உள்பகுதியில் வெப்பநிலை சுற்றுப்புறத்தை விட அதிகமாக இருக்க காரணம் என்ன? இக்லு எனப்படும் பனி வீடுகளில் உள்பகுதியில் வெப்பநிலை சுற்றுப்புறத்தை விட அதிகமாக இருக்கும் காரணம் என்ன? காரணம் ஒன்று பாருங்க, பனிக்கட்டி வெப்பத்தை மிகவும் அரிதாக கடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் இரண்டில் வெளியில் இருக்கும் குளிர்காற்று உள்ளே வராததால் அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணமும் சரிதான், இரண்டாவது காரணமும் சரிதான். பொறுத்துக. ஸோ வெப்ப சலனம். ஸோ வெப்ப சலனம் அப்படிங்கிறத பொருத்தணும் அப்படின்னா நிலக்காற்று கடல் காற்று உருவாதலுக்கு வழிவகுக்கும். வெப்ப கடத்தல் அப்படின்னா சலவை பெட்டியை கொண்டு துணியை தேய்த்தல். ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் வெப்பத்தை கடத்துகிறோம் ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு. வெப்ப கதிர்வீச்சு அப்படின்னா சூரிய வெப்பம் பூமியை வந்தடையிறது தான் வெப்ப கதிர்வீச்சு. ஓகேங்களா? எட்டு புள்ளி டுவெண்ட்டி கிட்ட நம்ம வந்து ஸ்பேஸ் ஆகுது நமக்கு. ஓகேங்களா? வெப்ப அளவியல் அப்படின்னா செல்சியஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதில் தான் அளப்போம் நம்ம செல்சியஸில். ஸோ அதான். கூற்றினை தேர்வு செய்ய சரியானதை. கூற்று ஒன்று, மூலக்கூறுகள் எப்போதும் உயர்ந்த வெப்பநிலையில் இருந்து குறைந்த வெப்பநிலை உள்ள பகுதியை நோக்கி செல்லும் அப்படிங்கிறாங்க. கூற்று இரண்டில் வெப்ப சலனம் என்பது திண்ம பொருட்களில் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் தான் சரி அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா மூலக்கூறுகள் எப்போதும் உயர்ந்த வெப்பநிலையில் இருந்து குறைந்த வெப்பநிலை உள்ள பகுதியை நோக்கி செல்லும். ஓகேங்களா? ஸோ அதாவது இப்போ இந்த இடம் ஹீட்டாக இருக்குன்னா அதுக்கு முனையில் வந்து கூலிங்காக இருக்குன்னா அந்த கூலிங்கை வந்து இந்த ஹீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணும். ஓகேங்களா? அதாவது ஹீட்டாக மாற்றும்ல. ஸோ அதான் வெப்பம் இருக்கிற பகுதி வெப்பம் இல்லாத பகுதிக்கு போகும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பொறுத்துக. திடப்பொருள். திடப்பொருளுக்கு வந்து எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னா திடப்பொருளில் என்ன நிகழும் அப்படின்னு பாருங்கள். ஸோ திடப்பொருளில் வெப்ப கடத்தல் நடக்கும், திரவப்பொருளில் வெப்ப சலனம் நடக்கும், வெற்றிடத்தில் வெப்ப கதிர்வீச்சு இருக்கும், வெப்பத்தில் ஆற்றல். வெப்பம் அப்படிங்கிறது ஆற்றல், ஒரு ஒரு வகையான ஒரு ஆற்றல் வெப்பம். ஓகேங்களா? ஸோ திடப்பொருள் அப்படின்னா வெப்ப கடத்தல், திரவப்பொருள் அப்படின்னா வெப்ப சலனம் இருக்கும், வெற்றிடத்தில் வெப்ப கதிர்வீச்சு இருக்கும், வெப்பம் அப்படின்னா ஒரு ஆற்றல். ஓகேங்களா? ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு என்ன? ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸாக மா உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு என்ன? ஆன்சர் ஒரு கலோரி தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. ஒரு கலோரி அப்படின்னா என்ன? ஒரு கலோரி தேவைப்படுது அப்படிங்கிறோம். ஒரு கலோரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் four point one six nine joule அப்படின்னு சொல்கிறாங்க. Four point one six nine joule. வெப்ப ஏற்பு திறனின் அலகு என்ன? வெப்ப ஏற்பு திறனோட அலகு என்ன? Answer calorie per zero degree Celsius அப்படின்னு சொல்கிறாங்க. வெப்ப ஏற்பு திறன் is equal to வெப்ப ஏற்பு திறன் is equal to என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்க, தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு பை வெப்பநிலை உயர்வு. கலோரி மீட்டர் எந்த உலோகத்தினால் ஆன பாத்திரத்தை கொண்டுள்ளது? கலோரி மீட்டர் அப்படிங்கிறது எந்த உலோகத்தினால் ஆன பாத்திரத்தை கொண்டுள்ளது? ஆன்சர் தாமிரம். வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுத்தாத பொருள் கீழே உள்ளவற்றில் எது? வெப்ப கட்டுப்படுத்தி பயன்படுத்தப்படாத பொருட்கள் கீழே உள்ளவற்றில் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் மின் விளக்கு. மற்றபடி நுண்ணுலை அடுப்பு, ரூம் ஹீட்டர், காற்று பதனாங்கி எல்லாமே பயன்படுத்துகிற ஒரு பொருள். முதன் முதலாக பனிக்கட்டி கலோரி மீட்டர் பயன்படுத்தியவர் யார்? முதன் முதலாக பனிக்கட்டி கலோரி மீட்டர் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டோயின் லாவாசியர். ஓகேங்களா, ஆண்டோன் லாவாசியர், பியரே சைமன் பியரே ரெண்டு பேருமே பயன்படுத்தியிருக்காங்க. வெப்ப குடுவையின் வேறு பெயர் என்ன? வெப்ப குடுவையோட வேறு பெயர் என்ன? ஆன்சர் வெற்றிட குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க, திவார் குடுவை அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே சொல்லுவாங்க. ஓகேங்களா. வெப்ப குடுவையின் உட்புற சுவர் எதனால் ஆனது? வெப்ப குடுவையின் உட்புற சுவர் எதனால் ஆனது? ஆன்சர் வெள்ளியால் ஆனது, வெள்ளியால் ஆனது. ஸோ இந்த வீடியோ இதோட வந்து முடியுது. ஓகேங்களா. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மேற்கொண்டு வீடியோஸ்லாம் என்னென்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம், ஸோ எப்படிலாம் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷெடியூல் வந்து அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.